சிவாய திருச்சிற்றம்பலம். இறைவனே அருள் செய்து செய்யப்பட்ட ஏர் கலப்பையாகப்பட்டது. பஞ்சபூதங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க 5 திரவியங்களே சிவாய நாம 5 பஞ்சாட்சர மந்திரங்களையே உச்சரித்து இந்த ஐம்பொன் கலப்பையை வந்து செய்தது அடியே நான் தான். இறைவனே வந்து விரும்பி ஏற்றுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடியது. இன்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்காக இறைவன் நடவு திருவிழாவுக்காகவும் உழவு திருவிழாவுக்காகவும் இந்த ஐம்பொன் ஏர் கலப்பையை வந்து உச்ச காலத்தில் நடவு காலத்தில் வயலில் ஓட்டுறதுக்காக முற்பட்டிருக்கிறாங்க. இது மேலும் மேலும் வளர்ந்து சமுதாயம் எல்லாம் நீடூடி வாழ நெடுங்கால 100 வயசுக்கு எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் என்பெருமான் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. கோயம்புத்தூரில் எழுந்தருளி இருக்கும் பட்டீஸ்வரன் பச்சநாயகி தாயாரனுடைய அனுகிரகத்தின் பேரில் இந்த நாற்று நடவு உற்சவ திருவிழாவாவது மிகவும் சிறப்பாக வருடந்தோறும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய முன்னோடியாக விளங்கக்கூடிய எம்பெருமான் உழவரும் உழவத்தியுமாக இந்த நாற்று நடவு உற்சவத்தை மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்கும் விதமாக இந்த நாற்று நடவு உற்சவ திருவிழா இறைவனே வந்து எழுந்தருளி உழவரும் உழவத்தியுமாக இந்த நாற்று நடவு உற்சவ திருவிழாவை நடத்தி கொடுத்து எல்லா உயிர்களையும் காப்பாற்றும் பொருட்டு அவர்கள் எழுந்தருளி இந்த நாற்று நடவு உற்சவத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழாவாக நிகழ்கிறது. சிவாய நமகா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணூர் ஆனாய் போற்றி, காவாய் திருக்கனலே போற்றி, பட்டீஸ்வர நாமமே போற்றி போற்றி. தேவேந்திர குல வேளாளனுடைய சமுதாயம் மிக விரைவில் எழுந்தருளக்கூடிய ஒரு பெரிய உற்சாகத்துடன் இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். வாழ்க தேவேந்திர குலம், வளர்க தேவேந்திர குலம், வளர்க வேளாண்மை குலம், வளர்க வளர்க. வணக்கம்.
நான் பேரூர்ல வசிக்கிறப்பா, தேவேந்திர குலத்தார். என் பேர் நாகவேணி, நாகவேணி மாரிமுத்து, பேரூர். பண்ணாடியோடைய தங்கச்சி. பட்டீஸ்வரர் பச்சநாயகி வந்து எங்களோட குலத்துல, அதாவது தேவேந்திர குலத்துல இறங்கி இன்னைக்கு நாத்து நடுறாரு. அது பட்டீஸ்வரரும் பச்சநாயகியும். அது எங்களுக்கு வந்து எங்க குலத்துக்கே பெருமை அது. அதனால எங்க இந்த ஊர் உலகமே எல்லாத்துக்கும் தெரியும்.
சீக்கிரம் மண்டபம் கட்ட சொல்லுங்க.
எங்க மண்டபம் வந்து சீக்கிரம் வந்து கட்டி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல ஒரு இது. ரெண்டாவது வந்து எங்க ஊர், எங்க ஜாதி எந்தெந்த ஊர்ல இருக்கோ எல்லாருமே இன்னைக்கு பட்டீஸ்வரர் கோயில் வாசல்ல பார்க்கலாம். எங்க தேவேந்திர குல மக்கள் எல்லாருமே இங்க ஒன்று கூடுவாங்க. பட்டீஸ்வரர் பச்சநாயகி வந்து எங்களோட குலத்துல வந்து இறங்கி இன்னைக்கு நாத்து நடுறதுனால எங்களுக்கு அது பெருமை. எங்களுக்கு உண்மையாலுமே பெருமை அது. எங்களோட பெருமை யாருக்குமே கிடையாது, எந்த ஒரு ஜாதிக்குமே கிடையாது.
மல்லத்தி மல்லத்தி வீரமல்லத்தி.
மல்லத்தி, மல்லத்தி, வீர மல்லத்தி. அதனால தேவேந்திர குலத்துல வந்து பட்டீஸ்வரர் இறங்கி பச்சநாயகி வந்து எங்களோட ஜாதியில வந்து இன்னைக்கு வந்து நாத்து நட வர்றாங்க ரெண்டு பேரும். அந்த பெருமை வந்து உலகத்துல யாருக்குமே கிடையாது.
எங்க ஜாதிக்கு தான் அந்த பெருமை.
பொன்னேர் பூட்டும் நிகழ்ச்சியில் முக்கியமான சிறப்பு வந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்காகவே உழவரும் உழவத்தியாகவும் இந்த பேரூர் பட்டீஸ்வரத்தில் வந்து எங்கள் சமுதாயத்துக்காக வேண்டி சீரும் சிறப்புடனும் இந்த நாட்டு நடவு உற்சவ திருவிழாவை நடத்துவதற்காக அவர்களாகவே உழவரும் உழவத்தியுமாகவும் மல்லரும் மல்லத்தியுமாகவும் வயலில் இறங்கி பொன்னேர் பூட்டி உலகத்தினுடைய உயிர்களுக்கெல்லாம் உணவு பாலிக்கும் விதமாக பொன்னேர் பூட்டி நடவு செய்து எல்லா உயிர்களுக்கும் உணவு வழங்கும் விதமாக இறைவன் வந்து அருள்பாலிக்கிறார் என்பது மிகவும் சிறப்பானது. இந்த தேவேந்திர குல சமுதாயமானதும் நீண்ட நெடுங்காலமாக இந்த சிறப்பான நிகழ்ச்சியை செய்துக்கிட்டு வர்றாங்க. அதற்கு வந்து பட்டீஸ்வரனும் பச்சநாயகியும் பேர் ஆதரவும் பேர் அருளும் பெரிய பெரிய வளர்ச்சியும் கொடுத்து இந்த பட்டீஸ்வரத்தில் தொடர்ந்து எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் நடத்தி கொண்டு வருகிறது. அவர் திருவருளால் நடந்து கொண்டு இருக்கிறது. பட்டீஸ்வரன் கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இரவா பனை பிறவா புலி. பார்த்தா பசு வந்து சாணம் வந்துச்சுன்னா அதில் வந்து புழுக்களே வராது, அது ஒரு சிறப்பு. இன்னொன்று வந்து இயற்கை எய்தின வயோதிகர் இயற்கை எய்தின மரணம் வந்து அவர்களை வந்து ஈமச்சடங்கு முடிந்த பிற்பாடு அவர்களுடைய தகன காரியத்தை வந்து பட்டீஸ்வரர் பேரூர் ஆற்றில் கரைக்கும் பொழுது அந்த கரைக்கக்கூடிய சாம்பலாகப்பட்டதும் வந்து எலும்பாகப்பட்டதும் கரைத்த பிற்பாடு அது கல்லாக மாறக்கூடிய ஒரு பெரிய புண்ணியம் இருக்குது. அடுத்தபடியாக சொல்ல போனால் இங்கே இந்த தளத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களோ அல்லது யாரோ மனிதர் ஜென்மமோ இறந்தால் அவர்களுடைய காது வந்து மேலோங்கி சிவாய நம என்ற தாரக மந்திரம் சொன்ன பிற்பாடு அவர்களுக்குடைய முக்தி கிடைக்குங்கிறது மிகப்பெரிய ஒரு ஐதீகம்.